ஓம் சாய்ராம். பாபா கண்ணு திறந்து பார்த்தா குழந்தைங்க கண்ணு திறந்து பார்ப்பாங்க அப்படிங்கிறது ஐதீகம். ஆனா இங்க பாருங்க, ஒரு கனி வாங்கி சாப்பிட்ட அந்த தம்பதிகள் ரெண்டு பேரும் சாப்பிட்டு ரெண்டு கனியை சாப்பிட்டாங்க. ஒரு வாரம் வாங்கிட்டு போனா ஒரு கனியை வாங்கி சாப்பிட்டுட்டு ஒரு கனியை நடு வீட்டில் வச்சுட்டு அதை மறுபடியும் கொண்டு வந்து கொடுத்து அவங்க அடுத்த வாரத்துக்கான கனியை வாங்கி கொண்டு போய் போறது. தொடர்ச்சியா 9 வாரம் சாப்பிடணும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஆனா இவங்க என்ன செஞ்சாங்க, ரெண்டு கனி வாங்கி போட்டு ரெண்டுமே சாப்பிட்டாங்க தெரியாம. இப்ப பாருங்க, ரெட்டை பிள்ளையா பிறந்திருக்குது. ஒன்னு பெண்ணு, ஒன்னு ஆணு. எவ்வளவு அழகான ஒரு பிள்ளைங்க, ஆரோக்கியமா விளையாடுது. பாபாவுடைய பாதத்துல அழகா விளையாடுதுங்க. அற்புதமான ஆரோக்கியமான அறிவான அழகான பிள்ளைங்க வந்து பிறந்திருக்கிறாங்க. இந்த பிள்ளைங்களுக்கு ரெண்டு கனியை உண்டதுனால ரெட்டை பிள்ளையா உண்டாகி இருக்கிறாங்க. அந்த ஒரு பாக்கியத்தை இந்த பெற்றோர்கள் பெற்றிருக்கிறாங்க. இந்த பாருங்க, எவ்வளவு அழகா விளையாடுறாங்க பாபாவுடைய பாதத்துல. ஒருத்தருக்கு ஒருத்தர் விளையாடுறாங்க பாருங்க. இந்த பிள்ளைங்க அடுத்தடுத்து வரக்கூடிய ஆண்டுகள்ல பாபாவுடைய பக்தர்களா மாறி நல்லா சந்தோஷமா, ஆரோக்கியமா, அன்பா, உயர்வா, மகிழ்ச்சியா, பாதுகாப்பா வளருவாங்க அப்படிங்கிறது நிச்சயம். நீங்களும் இந்த பிள்ளைங்களை வாழ்த்துங்க. இங்க பாருங்க, ஆளுக்கு ஒரு குழந்தைய தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம. இந்த பிள்ளைங்கள்லாம் எப்படி பார்க்குறாங்க பாருங்க. இந்த உலகத்தை பார்க்கறதுக்கு பாபாவால் அனுப்பி வைக்கப்பட்ட தூதர்களை போல ஒரு பெண்ணாகவும் ஒரு ஆணாகவும். சாயி பாபா அப்படின்னாலே, சாயி அப்படின்னா அம்மா, பாபா அப்படின்னா அப்பா. சாயியாகவும் பாபாவாகவும் அம்மாவாகவும் அப்பாவாகவும் இந்த பிள்ளைகளுக்கு அருள் கொடுத்து வழங்கி இந்த பிள்ளை வரம் கொடுத்த வழித்துணை சாயப்பா, பிள்ளை பிறப்பதற்கு வழி கொடுத்த வழித்துணை சாயப்பா, அவருக்கு நன்றி தெரிவிக்கும் விதமா அந்த தம்பதிகள் வந்து இங்கே அப்பா கிட்ட மாலை சாத்தி அப்பாவுக்கு நன்றி தெரிவித்து குழந்தைகளை அப்பாவுடைய மடியில கிடத்தி அந்த ஊஞ்சல்ல போட்டு ஆராட்டி பாராட்டி சீராட்டி மகிழ்ந்து செல்லக்கூடிய இந்த சம்பவத்தை நம்ம பார்க்கிறோம். நம்ம இது வரைக்கும் கடந்த 7 ஆண்டுல 673 குழந்தைகளை பெற்றெடுப்பதற்காக வரம் தந்த நம்ம வழித்துணை பாபாவுடைய இந்த பிரார்த்தனை கோபுரத்துல 673 குழந்தைகள் வந்து பிறந்திருக்கிறது. இது வந்து 674வது குழந்தை. ஆனால் இது இரட்டை குழந்தையாக இருப்பதனாலே 674 75வது குழந்தை அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒண்ணு நம்ம மிஸ் பண்ணிட்டோம், தொடர்ச்சியா வரக்கூடிய அந்த தம்பதிகளுடைய ஊரு, பேரு, எத்தனை ஆண்டுகள் கழித்து இந்த குழந்தை பிறந்தது அப்படிங்கிறத பதிவு பண்ண மறந்துட்டோம். ஆனா அவங்க சொன்னாங்க, பேரையும் ஊரையும் நாங்க மறந்துட்டோம். ஆகினால பாபாவும் மறக்க மாட்டாரு, அவங்களும் பாபாவும் மறக்க மாட்டாங்க. அதனால நம்ம எல்லாரும் என்ன செய்வோம், இப்ப அந்த குடும்பத்தை நம்ம எல்லாரும் வாழ்த்துவோம். வாழ்க வாழ்க, வளர்க வளர்க அப்படின்னு வாழ்த்தி, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா சாயப்பா அப்படின்னு சொல்லி சாயப்பானுடைய அந்த பொற்பாதங்களில நம்ம பிரார்த்தனையை சமர்ப்பணம் பண்ணி, இந்த மாதிரி யாரெல்லாம் குழந்தை இல்லாமல் இருக்கிறார்களோ, இதை பார்க்கிறார்களோ, அவர்கள் அனைவருக்குமே அந்த பாக்கியத்தை வழித்துணை சாயப்பா அதுக்கான வழியை கொடுக்கணும், கொடுப்பார். இது நிச்சயம், இது சத்தியம். வாழ்க வளமுடன். ஜெய் சாய்ராம்.